ஹலோ காய்ஸ், இன்றைக்கு என்னாச்சுண்டா, ஸ்ரீலங்காவுக்கு நியூசிலாந்து நடந்த மேட்சில் நியூசிலாந்து வந்து ஸ்ரீலங்காவை போட்டு பொல பொலண்டு பொழந்து விட்டாங்க. ஸ்ரீலங்கா வின் பண்ண வேண்டிய மேட்சை நியூசிலாந்து வின் பண்ணிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட கையில் இருந்த வாழைப்பழத்தை தட்டி பறித்து தின்னுட்டாங்க நியூசிலாந்துக்காரங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீலங்கா டீம் வந்து டொஸை வின் பண்ணி போலிங் எடுத்தாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்த நியூசிலாந்து வந்து வேலைக்கே தங்கிட்ட முதலாவது விக்கெட்டை இழந்துட்டாங்க. சரி, இதோட ஸ்ரீலங்கா டீம் வென்று ஒன்று பார்த்தா மழை மரண்டு ஸ்ரீலங்காவும் அதுக்கேற்ற மாதிரி பந்துகளை மழை மரண்டு போட்டு நியூசிலாந்து விக்கெட்டுகளை எடுக்க வைக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட பத்து ஓவரில் அறுபது அறுபத்தஞ்சு ரன்னுக்கு அஞ்சு விக்கெட்டை இழந்துடுது வந்து நியூசிலாந்து. அதுக்கு பிறகு வந்த மிக்சலும் பிரஸ்வெல்லும் சேர்ந்து இலங்கையின் போலிங்கை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி போட்டாங்க. அதுவும் முக்கியமாக நம்ம பத்திரனாவை அடித்து துவைச்சு காய போட்டுட்டாங்க என்று தான் சொல்லணும். நாலு ஓவர் அறுபது ரன் வந்து பத்திரனாவுக்கு போட்டு அடித்து துவைச்சிருக்காங்க. இதை இந்திய ரசிகர்கள் பார்த்துட்டு இருந்தா டோனி இருந்தால் மட்டும்தான் அவன் பந்து போடுவான், இல்லாட்டி பந்து போட மாட்டான், அப்படி இப்படி என்று தங்களோட வன்மத்தை கக்குவாங்க. இருந்தாலும் பரவாயில்லை, சமாளித்து அடுத்த மேட்சில் போடலாம்னு சொல்லிக்கொண்டு இப்போ ஸ்ரீலங்காண்ட பேட்டிங்கு போனோம்னா ஸ்ரீலங்கா வந்து ஓப்பனிங்ல இருந்தே வேறு லெவலாக விளையாடிச்சு. நான் நினைச்சேன் இன்றைக்கு பத்து விக்கெட்டால் ஸ்ரீலங்கா வின் பண்ண போதாக்குமெண்ட். குசல் மெண்டிஸ் வந்து நாற்பத்தாறு ரனில் அவுட்பட, அடுத்ததாக வந்த குசல் பெரேரா வந்த போல்லையே அவுட்பட்டு வெளியில் போக, அதுக்கு அடுத்த வந்த நம்ம கமிண்டு மெண்டிஸ் அவனும் அப்படியே வந்தோடனே வெளியில் போக டீம் வந்து பரிதாபமான நிலைக்கு போட்டுது. சரி, என்ன நடந்தாலும் பதும் நிசங்கா வின் பண்ணி கொடுத்துருவான் தானே நினைச்சா கடைசிக்கு முதல் ஓவர் வந்து பதும் நிசங்கா தொண்ணூறு ரன்ல ஒரு நல்ல சொட்டொண்டு அடிக்க, அதை நல்ல கச்சொண்டு அவன் பிடிக்க ஸ்ரீலங்கா டீம் நாசமாக போய் தோற்று போச்சு. சரி, போனால் போது, அவன் தொண்ணூறு ரன் அடிச்சிருக்கிறான். இந்தியாவில் நம்ம கசரங்கவும் பானுக ராஜபக்சவும் சேர்ந்து காப்பாற்றுவாங்கன்னு பார்த்தா ஹென்றி வந்து ஒரு முரட்டு பந்தை போட்டு தான் தான் ஹீரோன்றதை இன்றைக்கு நிரூபிச்சிருக்கிறான் ஸ்ரீலங்காவுக்கு எதிராக. சரி, போனால் போட்டும் வெல்ற மச்சை நாங்கள் தோத்துட்டோம், இருந்தாலும் பரவாயில்லை, பத்திர நாளாக தானே தோத்துனாங்க, அடுத்த மச்சில் சமாளிக்கலாம்னு நினைச்சாலும் ஆனால் இந்த இந்திய ரசிகர்கள் எங்களை விடமாட்டாங்கன்னு தெரியும். தெரிஞ்சு தான் நாங்கள் இந்த வீடியோவை போடுறோம். இன்றைக்கே நாங்கள் இலங்கை அவ்வளவு கழுவி ஊற்றலையேண்டா, நல்லா விளையாடினவங்க ஒன்று ரெண்டு பேர் சொதப்பினபடியாக தோத்துட்டாங்க. அதுவும் வெளிநாடுல இந்தியாவை மாதிரி நாங்கள் ஸ்ரீலங்காவில் தோக்கல. அடுத்த மேட்ச் என்ன நடக்குன்னு பார்த்து கொண்டு அதுக்கு பிறகு இவங்க முன்னேறாட்டி ஒன்றும் செய்யாது, நாங்கள் கழுவி ஊற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம் என்று கூறிக்கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமர்த்துங்கன்னு சொல்லிக்கொண்டு போயிட்டு வாரோம். நன்றி, வணக்கம்.